வணக்கம் டாக்டர் டாக்டர் என்னெண்டா இப்போ வந்து தேர்தல் வந்து காலப்பகுதி நெருங்கியதால் வந்து உங்களோட உங்களுக்கு கிடைக்கப்பட்ட சபையில் எனத்துக்கும் நீங்கள் வந்து சென்று கொண்டு அந்த வகையில் இப்போ உங்களுக்கு சாவைச் சேரியும் கிளிநாச்சியும் கிடைக்கப்பட்டிருக்கிறதா தகவல் உண்டு அது சம்மந்தமாக சொல்ல முடியுமா அது என்னெண்டா இப்போதைக்கு நாங்கள் ஏற்கனவே வின் பண்ணினா அதாவது வின் பண்ணினான்னு சொல்லி தேர்தலில் வளர்ச்சியில் வரப்போகிறது வந்து பருத்தத்துறையும் பருத்தத்துறை நகரசபை பூனாரி பிரதசபை துணுக்கா சபை இந்த மூண்டும் ஷூராக எங்களுக்கு வரப்போகுது அதை விட மட்டக்களப்பும் திங்காவும் இருக்குது ஆனால் அந்த உங்களுக்கு தெரியும் அந்த கோட் ரூலிங் கொண்டு வந்திருக்குது ஃபோட்டோ காப்பி சர்ட்டிஃபைட் ரூ காப்பி கொடுத்தார்கள் எடுக்க சொல்லி அதன் அடிப்படையில் நான் பெரும்பாலும் திங்கட்கிழமை தேர்தல் திணைக்கிழமை வந்து அறிவிக்கும் வந்து எதிர்பார்க்குறோம் அப்படி சாட்டி அதை அடிப்படையில் எங்களுக்கு சாவச்சேரி ரெண்டும் கிளிநச்சியும் பவுனியாவும் வர்றதுக்குரிய சாத்திய பாறைகள் இருக்குது அப்படி வருகின்ற சந்தர்ப்பத்தில் நாங்கள் அதுக்குரிய வேலைகளையும் செய்வோம் அது மட்டுமல்ல இன்றைக்கு வந்து நீங்கள் கிளிநொச்சி சென்றதாகவும் அதாவது பால் பாலிய உள்ளான சிறுவர்களை போய் சந்தித்ததாகவும் அவர்கள் பெற்றோர்கள் வந்து உங்கள்ட்ட முறைப்பாடுதாக ஒரு தகவல் கிடைக்கப்பட்டு அது உண்மையா அது சம்பந்தமாக தகவல் எனக்கு இன்றைக்கு நிலமே ஞாயிறல்ல வெள்ளிக்கிழமை எனக்கு இன்ஃபார்ம் பண்ணியிருந்தேன் வலிக்க பின்னர்னால் அந்த பிரச்சனை நடந்தது சனிக்கிழமை நான் அங்கே போனால் பெற்றோரை சந்திக்க முடியலை அந்த சந்தப்பட்ட பெற்றோர்களுடைய அந்த அது சம்பந்தமான ஆக்கள் வந்து வழக்குகளுக்கு போகிறதுக்கு இல்லை என்று சொல்லி தான் எனக்கு சொல்லப்பட்டது அது வந்து நான் நினைக்கிறேன் என்னென்றால் இப்போ சில விடயங்களை என்றால் அது அந்த குழந்தை பிள்ளைகளே எதிர்காலம் பாதிக்கும் என்று சொல்லி அவை யோசிக்கணும் என்றும் எனக்கு சொல்லப்பட்டது அப்போ நான் அது சம்பந்தமாக அவையே யோசிக்க சொல்லி முடிவெடுக்க சொல்லி விட்டுருக்கிறேன் என்றால் அதை அவருடைய பேரண்ட்ஸ் தான் டிசைட் பண்ணணும் வழக்குகள் போடுறதா இல்லையானா அந்த பிள்ளைண்ட்டு பதினெட்டு வயசு குறை வேண்டாம் எனக்கு தெரிய சட்டத்தின்படி அந்த பர்சனல் சேம்பரில் அதில் வச்சு விசாரிக்கப்படும் ஆனாலும் நான் நினைக்கிறேன் அது சம்பந்தமாக அவருடைய பேரண்ட்ஸ் தான் டிசைட் பண்ண வேணும் அவர்கள் ஆமோதிக்கிற ச சந்தர்ப்பத்தில் அது யார் எந்த யார் குழவிட்டிருந்தாலும் சம்பந்தமான வழக்குகளை வந்து போலீஸார் வழக்களை பதிவு செய்கிறேன்டா அதுக்குரிய வேலைகளை நாங்கள் செய்ய வேண்டிய இதுக்கு நான் தயாராக இருக்கிறேன் ஆனால் அதுக்குரிய பின்னடைப்பு இருக்கின்றால் குழம்பையிற சமூகத்தில் அந்த ஒரு குழந்தை பிள்ளையென்ற இவங்க உடனே நியூஸில் அந்த பிள்ளைகளோட பெயர்களையும் படங்களையும் போட்டு கொண்டு பயப்படுத்த பயத்தால் அவர் கொஞ்சம் பின்னடிக்கணுமாட்டி நாங்கள் சொல்லப்படுது அவர் வந்து கிட்டத்தட்ட பத்து வருடமாக இதே இதை செய்து கொண்டதாக தகவல் அது உண்மையா என்று சொல்லி பொதுமக்களுடைய முறைப்பாடுகள் இருக்குது அது சம்மந்தப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர் கூட அவர் சின்ன பிரச்சனை விடுங்கோ என்று சொல்லுகிற மாதிரியும் சொல்லப்பட்டது இதோட இருந்தும் எனக்கு ஒரு கோல் உண்டுவது தான் வந்து அந்த பாடசாலையில் படிக்கும் போது கூட த முபாரான செயற்பாடுகள் நடந்தது ஆனால் தான சொல்ல விரும்பல அந்த நேரத்தில் பயமாக இருந்தது டாக்டர் இப்போ கட்டாயங்கள் ஆக்ஷன் எடுக்கணும் மூலம் எனக்கு சொல்லப்பட்டது அது உண்மையாக இருக்கிற பட்சத்தில் வந்து ஒரு பெரிய பிரச்சனை அப்போது அது இன்னி நீதிமன்றம் தான் தீர்மானிக்கணும் உண்மையாக நடந்ததா இப்போ குற்றம் யாருக்கும் யாரும் சும்மாட்டலாம் இப்போ எனக்கும் ஆயிரம் குற்றம் கொண்டு கொண்டிருக்கணும் நீதிமன்றம் தான் தீர்க்க வேணும் அது உண்மையாகவே நடந்ததா இல்லைன்றது வந்து நீதிமன்றம் தான் தீர்மானிக்க வேணும் ஆனால் கூடிய வழக்குகளை கொண்டு போக வேண்டிய தேவை எங்களுக்கு இருக்க செய்யணும் அது மட்டுமில்ல இப்போ பார்லிமெண்ட்டில் வந்து உங்களில் அது ஆடியோக்களை வெளியிட வீடியோக்களை வெளியிட வேண்டாம் என்ற ஒரு இது வந்திருக்காது அது சம்மந்தமாக சொல்ல முடியுமா மே எட்டாம் தேதி வரைக்கும் அந்த தடை இருக்குது அந்த தடையை வந்து அவர்கள் நீடிக்கிறதா இல்லைன்றதை மே எட்டாம் தேதி தான் தீர்மானிப்பார்கள் என்ற ஒரு இதையும் சபாநாயகர் சொல்லியிருக்கிறார் அது வந்து பாராளுமன்றத்தில் இருக்கிற சட்டம் ஒிருக்கிறது பார்லிமெண்ட் ப்ரிவிலேஜ் ஆக்டன் இருக்கிறது அந்த சட்டத்தை மீறித்தான் அதை செய்திருக்கிறார்கள் அதற்காக நான் போய் பாராளுமன்றத்திலே செக்ரட்டரி ஜெனரல் டிப்யூட்டி செக்ரட்டரி ஜெனரலோட கதைக்கும் போது அவர்கள் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை பழமையாக எந்த பிளவர்களும் தாங்கள் அந்த சட்டத்தில் மாட்ட போகிறோம் என்றவனே ஏற்றுக்கொற்றுறதில்லை அப்போ நான் அது பிறகு அதற்குரிய சுப்ரீம் கோர்ட் சட்டவாளரை அணுகிய போது அவர் சொன்னால் திட்ட தெளிவாக இருக்கிறது அவர்கள் பிளஸ் இருக்கிறார்கள் வந்து ஸோ அதுக்குரிய வழக்குகள் இப்போது பதியப்பட்டு கொண்டிருக்கிறது இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் இந்த கோர்ட் வெக்கேஷன் இருக்கிறது அது சட்டம் என்ன சொல்கிறது என்றால் எந்த பாராளுமன்ற உறுப்பினரும் அப்படின்னு தொடர்புடைய எனி பேர்சன்டி இருக்குது எனி பர்சன் என்றால் அதில் ஜனாதிபதியும் இன்க்ளூடிங் அதில் இன்னொரு வசனம் இருக்குது நீங்கள் சத்திய இலங்கை பிரஜையாக பிரமாணம் எடுத்தீங்களா இல்லையான்ற கதையும் இல்லை இவன் எடுத்திருக்காவிட்டால் கூட என்றால் அது யாரும் மாட்டுவின மாதிரி எனி பர்சன் இவன் ஜனாதிபதியோ பிரதமரோ யாராக இருந்தாலும் எனி பர்சன் ஒரு பாராளுமன்ற உறுப்பினருடைய உரையை திருவிபடுத்தி கதக்கிறது வந்து சட்டத்து அந்த பாட் இந்த செக்ஷன் நாலு அஞ்சு ஏழாவது இது வந்து பீனல் கோட் செக்ஷன் ஹண்ட்ரட் அண்ட் நைன்டீன் ஹண்ட்ரட் அண்ட் நைன்டி படி நூற்றி தொண்ணூறாவது பீனல் கோட் செக்ஷன் படி அது ஏழு இப்போ மேக்சிமம் ஏழு வருடம் சிறைக்கு போகக்கூடிய ஒரு பெரிய குற்றம் பாராளுமன்றத்தை பொறுத்த வரைக்கும் பாராளுமன்றம்ன்றது வந்து ஒரு நீதிமன்றத்துக்கு மேலானதாக தான் பார்க்கப்படுகிறது ஆகவே அதில் பிளவிராக்கள் தொடர்பாக அட்டர்னி லோ ஒரு பேர் கூட எனக்கு அதை பாராளுமன்றத்திலே பார்த்துட்டு சொல்லியிருக்கிறார்கள் பண அட்டர்னி சொல்லியிருக்கிறோம் அவர்கள் பாராளுமன்றத்தில் உங்களுக்குரிய அடிப்படை உரிமை மீறலாக செய்திருக்கிறார்கள் என்று சொல்லி ஆகவே அது சம்பந்தமாக நாங்கள் நீதிமன்றத்துக்கு போகிறோம்னு சொல்லி இன்ஃபார்ம் பண்ணியும் கூட்டம் நாங்கள் நீதிமன்ற வேலைகளை பெரும்பாலும் இருபத்தி ரெண்டுக்கு பிறகு ஒரு ஹோட் நியூஸாக வரும் அது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம் இப்போ இது நீங்கள் கூறாத விஷயத்தை கூறியதாக வந்து சொல்லப்பட்டிருக்கிறது வந்து நீங்கள் சொல்றீங்க இது சம்பந்தமாக அவர்கள் தரப்பிலிருந்து உங்களோட அவர்கள் தரப்பிலிருந்து முதல் சொல்லப்பட்டது அது நாங்கள் அரசாங்கம் தேசிய அரசாங்கம் வந்து பிமால் தத்நாயக் அவர்கள் பாராளுமன்ற உரையில் சொல்லியிருக்கிறார் எதிர்கட்சியில் இருக்கிற ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் சட்டதரணி ஸ்வஸ்தி அருளின் சிங்கத்தை ஒரு விபச்சாரி என்று ஒரு தகாத வார்த்தைகளால் பேசியிருக்கிறார் என்று பிமல் ரத்நாயக் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள் அவர்கள் சொன்னது பதினேழாம் தேதி பத்தொன்பதாம் தேதி அது தவிரவும் ஒரு சில பாராளுமன்ற உறுப்பினர்கள் என்பிபி பாராளுமன்ற உறுப்பினர்கள் சில பேரை நான் கத்திரத்தோடு விரலிகள் என்று சொல்லி சொன்னதாக பாராளுமன்றத்தில் கதைத்திருந்தேன் ஸோ அவர்களை என்று நான் சொல்லவில்லை நான் அவர்களுடைய என்பிபி பாராளுமன்ற உறுப்பினர்களோ அல்லது இவர்களுடைய பேரையோ நான் சொல்லவில்லை இவர்களில் ஒரு சில பேர் கொடுத்த முறைப்பாடுகளும் அடிப்படையும் அதை விட ஒரு சில முஸ்லீம் சகோதரர்கள் கொடுத்த முறைப்பாட்டின் அடிப்படையில் இப்போ சபாநாயகர் அந்த தடையை விதிச்சிருக்கிறார சொல்லியிருக்கிறார் சபாநாயகர் கூட அந்த இதை விசி விதிக்கிறதுக்கு முன்னும் தடையை விதிக்கிறதுக்கு முன்னம் அதுக்குரிய இன்கொரி செய்திருக்க வேண்டும் சபாநாயகர் கூட ஒரு அடிப்படை உரிமை அதாவது வந்து எங்கேயா நாட்டை பொறுத்த வரைக்குமே இலங்கை அரசமைப்பு சட்டம் தான் எல்லா சட்டத்திலையும் பெரிய சட்டம் அதில் அடிப்படை உரிமை மீறல் வந்து ஜனாதிபதி செய்தாலும் அது அடிப்படை உரிமை மீறல் தான் முள்ளிவாய்க்காலில் எங்கெண்ட இனத்தை கொத்த கொத்தா கொலை செஞ்சது ஜனாதிபதி செய்தாலும் அது குற்றம் கூட்டம் தான் அந்த அடிப்படையில் நான் நினைக்கிறேன் என்னொரு இனிவரும் காலங்களில் ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குமான்னு நினைக்கிறேன் அதுக்குள்ள அவர்கள் சுடுவார்கள் நிர்வாகம் அது மட்டுமல்ல நீங்கள் வந்து தடை செய்யப்பட்ட ஒரு அமைப்பை முழு உருவாக்கம் செய்கிறீர்கள் என்று சொல்லி உங்கள் மீதொரு மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்ற தகவல்களை நீதிமன்றத்தில் அல்ல போலீஸாரிடம் முறைப்பாடு செய்திருக்கிறார்கள் அந்த அது வந்து நான் நினைக்கிறேன் அதற்குரிய ஸ்டேட்மெண்டிடம் கேட்டிருக்கிறார்கள் நான் அதை கொடுத்துருக்கிறேன் நீ தான் தீர்மானிக்கணும் நான் உண்மையாகவே தீர்மானிக்கிறோம்னா இல்லையாது அது என்னென்றால் ஒரு டிக்டாக் தளம் ஒன்று இனது சார்பாக இயங்குகிறேன்னு சொல்லி நான் அங்கே போய் கதைச்சதன் பிறகு அங்கே வந்து காசு சேர்த்துருக்கிறதை இவர்கள் ஆதரமாக கொடுத்துருக்கிறார்கள் அங்கே நான் காசு சேர்த்ததோ எனக்கு சார்பாக காசு சேர்த்ததோ எதுவுமே அங்கே நடக்கவில்லை ஆகவே நான் நினைக்கிறேன் அது சம்பந்தமாக போலீஸார் தான் தீர்மானிக்கணும் நான் நினைக்கிறேன் போலீஸார் இதை மனச்சாட்சியுடன் அணுகுகிறார் என்ற ஒரு நம்பிக்கை இருக்கிறது நன்றி